அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்தோம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவருணே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று தேய்பிறை சஷ்டி இரவு மணி எட்டு நான்கு வரைக்கும் இருக்கு. அதன் பின் சப்தமி. ஆயில்யம் நட்சத்திரம் காலையில எட்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அதன் பின் மகம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வைத்திருதி நாம யோகம், கரஜி கரம். இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ சஷ்டி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். வைத்திருதி ஸ்ராத்தம் ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள். அகசு நாழிகை இருபத்தெட்டு இருபத்தெட்டு, தியாஜம் நாழிகை முப்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை சஷ்டி. நேத்திரம் இரண்டு, ஜீவன் பூஜ்ஜியம். இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை பூஜ்ஜியம், வினாழிகை ஐம்பத்தி ஒன்பது. சூரிய உதயம் காலை ஆறு பதினைந்து. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில சந்திரன், வக்ர நிலைமையில் குரு, சிம்ம ராசியில கேது, விருச்சக ராசியில சூரியன் புதன் சுக்கிரன், தனுர் ராசியில செவ்வாய், கும்பராசியில சனி கேது என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று காலை எட்டு நாற்பத்தி மூன்றுக்கு சிம்ம ராசிக்குள் சந்திர பகவான் நுழைகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக, உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாயிருக்கு. கோச்சார சந்திரன் ஐந்தாம் இடத்தில், ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில்னு சொல்லிட்டு திரிகோணங்கள் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கக்கூடிய ஒரு தன்மையா இன்றைக்கு மாறிடுது. புதிய மாற்றங்கள் வந்து சேரும். தைரியம் தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு திருப்தியான நல்ல பலன்களை இன்று கொடுக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குழந்தைகளால மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். அது மாதிரி மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே விலகப் பெறுவீர்கள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே கோச்சார சந்திர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இளைய சகோதர ஸ்தானம்னு அதை சொல்லுவோம். உங்க மூலமா உங்க குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு, நல்ல ஒரு முன்னேற்றம் என்பதை நீங்கள் பெறுவீர்கள். பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு நாம சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை ரொம்ப திருப்தியா செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி உதவிகள் இன்று கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் ராசியில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சந்திர பகவான் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு இன்று எழுந்திருக்கிறார். அனைத்து விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பொதுவா ஒரு தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். இந்த வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், அது சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி என்பது இன்றைய நாள் சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை சங்கட நிலை விலகி நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் என்பது இன்று ஏற்படும். தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கு. நிச்சயமா தொழில் உத்தியோகத்துல இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த காரியத்தையும் செய்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். கன்னியா ராசி அன்பர், இன்றைய நாளிலே கோச்சார சந்திர பகவான் அயன சயன போக விரய ஸ்தானத்திற்கு எழுந்தருளுகிறார். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு திருப்தியை ஒரு மாற்றத்தை கண்டிப்பான முறையில வாரி வழங்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் மனசுக்குள்ள மகிழ்ச்சி ஏற்படும்.
குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துலா ராசி இன்றைய நாளிலே ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப்பெறுகிறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை முன்னேற்றத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தேக்க நிலை விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசியில மூன்று கிரகங்கள், நான்காம் இடத்துல இரண்டு கிரகங்கள், தொழில் ஸ்தானத்துல இரண்டு கிரகங்கள்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே நீங்கும். மனசுக்குள்ள ஒரு நல்ல சந்தோஷம், ஒரு முன்னேற்றம் என்பது இன்று ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால மிகப்பெரிய ஒரு அனுகூல மாற்றங்கள் வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம், முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் முடியறது. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். நல்ல ஒரு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க வழியிலிருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். தொழிலுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டைமா நமக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி என்பது இன்று காணப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் இன்று காலை வேளையில தொடங்குகிறது. ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா பார்த்து வாக்கு கொடுக்கணும். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது நீண்ட ஆலோசனை என்பது அவசியம். இந்த கடன் அவசியம் தானா, இந்த கடன் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனை பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் பண்றது உங்களுக்கு நல்லது. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல இன்றைக்கு ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். குழந்தைகளுக்கு எது ஆகாதோ அதை சாப்பிட சாப்பிட கொடுக்காதீங்க, கவனமா பார்த்துக்கோங்க. சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல வரப்போற. சுணங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடை என்பது நமக்கு கிடைக்கும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு நல்ல மாற்றத்தை நமக்கு கொடுக்க போறது. உடல் ஆரோக்கியம் அனைத்துமே சீரடையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் எல்லாமே சாதகமாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம்.
மீனராசி இன்றைய நாளில் ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துக்கு இன்றைய காலையிலேயே நமக்கு மாறப்போகிறார். எந்த காரியத்தையும் யோசிச்சு கவனமா செய்யறது நல்லது. புதிய முயற்சிகள்ல ஈடுபடும் போதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்து ஈடுபடணும். சில நேரங்கள்ல ஆஹ், பொருட்கள் நம்ம எங்க வச்சோம்னே தெரியாம தேடலாம். அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து பேசுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் நிமித்தமா, உத்தியோக நிமித்தமா பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் நல்ல ஒரு அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு தேவ பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை ஜோதிடம் சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நம்முடைய காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, இல்லை எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு லைனுக்கு வந்துடுறேன். எல்லாவற்றுக்குமே கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.